படியேறி வருவோர்க்கு பயமில்லையே, படியேறி வருவோர்க்கு பயமில்லையே, பாவங்கள் தீர வேறு வழி இல்லையே.
படியேறி வருவோர்க்கு பயம் இல்லையே, செய்த பாவங்கள் தீர வேறு வழி இல்லையே.
படியேறி வருவோர்க்கு பயமில்லையே, செய்த பாவங்கள் தீர வேறு வழி இல்லையே.
துணையாளனே தங்கி சங்காயுதம் தொழுவார்க்கு அருள்கின்ற திருவேங்கடம்
திருவேங்கடம்
நாராயணா என்னும் பாராயணம் நலம் யாவும் தருகின்ற தேவாமிரும்.
தேவாமிதான்.
சக்தி அளித்தொரு முத்து படைக்கிற சக்தி படைத்த மலை, தேவர்கள் மூவர்கள் யாவரும் போற்று தேவ நினைத்த மலை.
சக்தி அளித்தன முத்து வடித்தன சக்தி படைத்த மலை, தேவர்கள் மூவர்கள் யாரும் இங்கு சேவன நட்ட மலை.
தத்துவ வேதம் நித்தமலைக்கு தாரணி வாழுமலை,
தத்துவ வேதம் நித்தமுதாரணி நாரணி வாழுமலை.
தாயில் நீ மாயம் வாழும்.
ஏழு மலை.
நாராயண நமக, ஹரிபோ நமோ நாராயண நமக, நமச்சிவாய நமக. காரகார காரகார காரன்ற மாற மாற மாறுகின்ற மாரசி ராமராம உச்ச மந்திரத்தால் பிரம்மன் ஆசை பிடிக்கிறான். விண்ணத்தில் அன்னங்கள் தோற்று வைக்கப்படுவது என்பது உண்மைதான். அப்படி கலக்கார் நாரதான் காலையில் எழுந்து கர்ம காரியங்கள் எல்லாம் முடித்துவிட்டு நேராக சென்றேன் சத்தியலோகம். அங்கு வீட்டு போனோம். பராபரத்தில் வரும் பரத்திலே சிவம், சிவத்திலே சக்தி, சக்தியிலே சதாசிவம், சதாசிவத்திலே மகேஸ்வரன், மகேஸ்வரத்திலே ருத்ரம், ருத்ரத்திலே விஷ்ணு, விஷ்ணுலே பிரம்மா, பிரம்மாவிலே அப்பு, அப்புலே வாயு, வாயுலே பிறகு, பிறகுலே அன்னம், அன்னத்தில் பட்சிகள் தோற்று வைக்கப்பட்டன. திருஷ்டி திதி சம்ஹாரம் சொல்லக்கூடிய முத்தலுக்கு உருவாக்கப்பட்ட முதல் நால்வரை தோற்றி வைத்தார். அவர்கள் ஜனகர், ஜனதர், ஜனந்தனர், ஜனத்குமாரர் என நால்வர் படைத்து இந்த உலக உற்பத்திக்கு பிரம்ம உத்தரவிட்டான். அதை ஏற்று செவ்வன செப்பன நடந்தார்கள். யாம் ஒருவன் மாத்திரம் இல்லறம் என்பதை அகற்றினேன். சுயன்பம் கொண்டேன். மண்ணாசை, பெண்ணாசை, பொருளாசை என்று சொல்லக்கூடிய மூவாசைகளை மறுத்து இந்த ஜடா மகுடத்தை முடித்து இந்த மகதால இசைத்து அபிஷேகப்பிரியா சிவா, அலங்காரப்பிரியா விஷ்ணு, தோத்திரப்பிரியா சூர்யா, சாஸ்திரப்பிரியா சகதேவா, சத்யப்பிரியா ஹரிச்சந்திரா, கலகரப்பிரியா சுந்தராம்பா, கனிப்பிரியா கந்தா, இத்தனை பிரிவிட்டால் கலகப்பிரியா நாரதர். கலகம்னா சாதாரண கலகம் கிடையாது. காலையில் வீட்டுக்கு போனால் எங்கள் அம்மாவோட கலகம், சங்கத்துக்கு போனால் சங்க கணக்கு பிள்ளையோட கலகம், வண்டியில் ஏறினா பெட்டிக்காரோட கலகம், மேடைக்கு வந்தால் வள்ளியோட கலகம். இப்படி இரவுலையும் கலகம் பகலிலையும் கலகம். கலகம் செய்யணும் இந்த உலகத்தை வாழ வைக்கின்ற நோக்கத்தோடு எப்படி பள்ளத்தை நோக்கி தண்ணி ஓடுதோ அது போன்ற உங்களை போன்ற நல்ல உள்ளங்களை தேடி அடியே இந்த இடத்துல வந்துட்டாரு. வாங்க சொல்ல போறீங்க.
வகையிலே இந்த சின்னஞ்சிறு கலைஞனுக்காக பொன்னாடை போட்டு புகழாரம் சுற்றிய மாபெரும் கிராமத்தார்கள் மற்றும் விழா கமிட்டியாளர்கள் மற்றும் சுற்று வட்டாரத்திலிருந்து வருகை தந்திருக்கும் எங்களை எல்லாம் வாழ வைக்கும் எங்களது உயிரிலும் மேலான அன்பு நாடகக்கலா ரசிகர் மக்கள் அத்தனை பேர்த்துக்கு நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆக விழா கமிட்டியாளர் அத்தனை பேருக்கும் எங்களது ஆவியூர் தேவர் பேரவை சார்பாகவும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்து நன்றி, வணக்கம், நன்றி, நன்றி, நன்றி. தம்பி வாங்க, ரூம் பாய்.
இந்த வரேங்க வாடகை.
இந்த புருஷனை பாருங்க.
லைவ்
ஆக அப்படிப்பட்ட இடத்துல மூன்று லோகம் சென்று மும்மூர்த்தியை கண்டு நல்லாசைகளை பெற்றுக்கொண்டு உலகிற்கெல்லாம் செய்ய வேண்டும் தொண்டு அவசியம்.
எல்லாம் பேசிட்டு போட மாட்டேங்கிறேன்.
நம்ம ஊர்ல கலகம் உண்டு.
நல்ல பிள்ளைக்காரனா பார்த்து
அப்படிப்பட்ட கலகம் செய்ய வேண்டும் என்றால் யாரை வணங்க வேண்டும், எப்படி வணங்க வேண்டும் என்று பார்த்தால் அல்லல் போம், அல்வினை போம், அன்னை விட்டு பிறந்த தொலை போம், போகா தீரம் போம், நல்ல குணமதிக்க மான்மரனை கோபுரத்திலே விட்டுக்கு அந்த கணபதி கோயிலால் ஆன மூத்தன ஐந்து கரத்தன மூசிய வாகன மகா பாரதியிலே செல்லுகணபதி நமஸ்தே. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பு வேணான்கு கலந்து உமக்கு நான் தருவேன். கோலம் செய்து உங்க கருமுகத்து தூமணியே எனக்கு சங்கத்தமிழ் மூன்று விளக்குத்தா என்று சொல்லக்கூடிய அந்த விநாயகர் பெருமானை வணங்க வேண்டும் என்ற வார்த்தமானால் ஓரானை கன்றை உமையாள் திருமகனை பாரான கற்பகத்தை பேணினான். வாராத புத்தி வரும், வித்தை தரும், புத்திர சம்பத்து தரும், சக்தி தரும், சித்தி தரும். சுழி போட்டி செயலதுவும் தொடங்கு பிள்ளையார், சுழி போட்டி செயலதுவும் தொடங்கு. அவன் துணையாலே சுகம் கூடும் தொடர்ந்து, அவன் துணையாலே சுகம் கூடும் தொடர்ந்து.
சுழி போட்டு செயலெதுவும் தொடங்கு, அவன் துணையாலே சுகம் கூடும் தொடர்ந்து,
அவன் துணையாலே சுகம் கூடும் தொடர்ந்து. பிள்ளையார் சுழி போட்டி செயலதுவும் தொடர்ந்து. அழியாத பெருஞ்செல்வம் அவனே,
அறியாத பெண் செல்வம் அவனே,
அழியாத பெருஞ்செல்வம் அவனே, தில்லை ஆனந்த கூத்தனின் மகனே, பரணி என்றும் தில்லை ஆனந்த கூத்தனின் மகனே.
துணி போட்டு செயலெதுவும் தொடங்கு.
கேட்டதெல்லாம் தான் கொடுக்கும் பிள்ளை, இவன் கீர்த்தி சொல்ல வார்த்தைகளே இல்லை.
கேட்டதெல்லாம் தான் கொடுக்கும் பிள்ளை, அவன் கீர்த்தி சொல்ல வார்த்தைகளே இல்லை இல்லை இல்லை.
ஆட்டம் என்ன பாட்டம் என்ன அனைத்தும்,
ஆட்டம் என்ன பாட்டம் என்ன அனைத்தும்,
அவன் ஆட்டமின்றி எவ்வாறு நடக்கும்? கணேசன் ஆட்டமின்றி எவ்வாறு நடக்கும்? பிள்ளையார் புலிவேட்டில் செயலது உண்டு. நம்பிக்கை நம்பிக்கை கொடுக்கும், வரும் துயர்யாவும் முன்னின்று தடுக்கும் தடுக்கும் தடுக்கும்.
நம்பிக்கை நம்பிக்கை கொடுக்கும் வருதுயராவும் முன்னின்று தடுக்கும் தடுக்கும் தடுக்கும்.
அஞ்சேல ஒரு மாதம் எடுக்கும்,
அங்கே என் ஒரு பாதம் எடுக்கும்,
அவன் அசைந்து வர மணிகள் ஒலிக்கும்.
இப்படி இந்த இடத்துல விநாயகர் வணங்கி விட்டாலும் தாயை சேர்ந்த கோபுலமில்லை, தந்தை சொல்முக்க மந்திரமில்லை, ஆயிரம் உறவுகள் இருப்ப அன்னை தந்தை அன்பில் என்று பெரியோர்கள் முன்னோர்கள் வாக்கு கிழங்க வெண் தாமிரம் வந்து 4 வேதம் 6 சாஸ்திரம் 18 புராணம் 28 ஆகமம் 32 தாந்திரமும் 64 கலை 96 தத்துவம் இப்படி ஆக்கமுதல் அங்கத்துக்கு முறை இணைதாய் கலைவாணி. உலகில் ஓரறிவு புல் பூண்டு, ஈரறிவு நீர்வாழ்வு என மூன்றறிவு ஊர்வனை, நாலறிவு பறவைனா ஐந்தறிவு ஆடு மாடு. அப்படி நம்மளாம் நிறைய பேர் நினைச்சுக்கிட்டு இருக்கோம்.
ஆ
இன்னும் சிலர் மனுஷன்லையும் அஞ்சறிவோட தான் இருக்கான், சிலர் மனுஷன்லையும் அஞ்சறிவோட தான் இருக்கான். என்ன காரணம் தெரியுமா? ஒரு குருநாதரத்தில் ஒரு சிஷ்யன் போய் கேட்டானா, வாத்தியாரே இந்த உலகத்தில் உங்களுக்கு என்ன வேணும் கேளுங்க, நான் கொண்டு வந்து தர்றேன்னு சொல்லி கேட்டானா.
சொல்லுங்க சாமி.
அப்பதான் குருநாதர் வந்து உண்டாரா, தன்னோட சிஷ்யனுக்கு தலக்கணம் என்பது வந்துருச்சு, இவனுக்கு இதை உணர்த்தி காமிக்கணுமே என்பதற்காக இந்த உலகத்தில் எது மட்டமானதோ அதை எனக்கு கொண்டு வந்து கூடியான்னு சொல்லி கேட்டாராம். நேராக பசுமாட்டுடைய தொழுவத்துக்கு போனானா, அங்கே பசுமாட்டுடைய சாணம் கிடந்துச்சான். இதாயா மட்டமான, இதை போய் அல்லுவமே நல்லா போனானா. அப்போ ஒரு கிழவி சொன்னானா, நான் பிள்ளையார் கோயிலில் வாசம் தெளிச்சு கோலம் போடணும், அதனால இது எனக்கு தேவைப்படுது மீனானா. அப்போ இதுவும் தேவைப்படும் போல, இதை விட ஏதாவது மட்டமானது இருக்கான்னு தேடி போமேன்னு போனானா. போகும்பொழுது பாருங்க, ஆட்டுக்குட்டி போனா ஆட்டம் முழுக்க கிடந்துச்சா. இதாயா மட்டமான, இதை போய் அள்ளுவோமே நல்லா போனானா. அப்புறம் விவசாயி சொன்னாரா, என் தோட்டத்தில் ரோஜா பூலாம் பூத்து குலுங்குது, அதுக்கு உரமே இதுதான் தம்பினாரா. அப்போ இதுவும் தேவைப்படும் போல, இதை விட ஏதாவது மட்டமானது இருக்கான்னு தேடி போமேன்னு போனானா. போகும்பொழுது பாருங்க, ரோட்டில் யானையுடைய சாணம் கிடந்துச்சா.
ஆ
இதாயா மட்டமான, இதை போய் அள்ளுவோமே நல்லா போனானா. அப்போ ஒரு முதியவர் சொன்னார், என் காலில் உரம் பித்த வெடிப்பா இருக்கு, இதில் ஏறி மிதிச்சா அவ்வளோ மருத்துவ குணம் இருக்கு தம்பினா, ஏறி மிதிக்கணும் கொஞ்சம் விளக்கிங்க தம்பினாரா. அப்போ இதுவும் தேவைப்படும் போல, இதை விட ஏதாவது மட்டமானது இருக்கான்னு தேடி போமேன்னு போனானா. போகும்பொழுது பாருங்க, ரோட்டில் ஒரு 5-6 பேர் மூக்கை பிடிச்சிக்கிட்டே நடந்தானா. என்னடா மூக்கை பிடிச்சி நடக்கிறானேன்னு இப்படி திரும்பி தான் பார்த்தானா. ரோட்டோரத்தில் உட்காந்து ஒரு 5-6 பேர் உட்காந்து மலம் கழிச்சுக்கிட்டு இருந்தானா.
ஓஹோ
அப்போ தான் போய் உணர்ந்தானா, பசுமாட்டுடைய சாணம் பிள்ளையார் கோயிலுக்கு போச்சு, ஆட்டுடைய ஆட்டாம்பளுக்கு தோட்டத்துக்கு உரமா போச்சு, யானையுடைய சாணம் மருத்துவத்துக்கு போச்சு, மனுஷா நீ எங்கடா போனேன்றதை உணர்ந்தானா. ஏன் இதை சொல்ல வர, உலகத்தில் மட்டமானவன் யாரு?
முனியாண்டி
மனுஷன் தானா. காரணம், கண்ணுக்கு தெரிந்த கடவுளே தாய் தகப்பன் தானா. நாட்டில் யாராவது தாய் தகப்பனை மதிக்கிறோமா? முதல்ல என்ன எடுத்துக்கோங்க.
சொல்லுங்க சாமி.
ஏன் தாய் தகப்பன் சொல்ல கேட்டால் நான் ஏன் ஆவியூர்லேருந்து இங்கே வாரு? காரணம் பாருங்களே, ஒரு தம்பதியருக்கு கல்யாணம் பண்ணி 10-15 வருஷமா பிள்ளையே இல்லையா.
ஆ
15 வருஷம் கழிச்சு ஒரு ஆண் குழந்தை பிறந்துச்சா. அந்த ஆண் குழந்தையோட மார்பகத்தில் ஓட்டு தகப்பன் சொன்னானா, மகனே மிதிடா, மிதிக்கிறதுக்கு தாண்டா அப்போ உன்னை நான் பெத்தேன்னு சொன்னானா.
பரவாயில்லையே.
அதே மகன் ஒரு 25 வருஷம் கழிச்சு ஊர் அரிய தூக்கி போட்டு பந்தையிலே தூக்கி போட்டு அப்பனை நெஞ்சிலே ஒரு எத்து விட்டானா. அப்போ அதே அப்பன் சொன்னானா, சண்டாள பிள்ளை இப்படிலாம் எட்டி உதைக்கவாடா உன்னை நான் பெத்தேன்னு சொன்னானா. இருந்து என்ன தெரியும், எந்த குழந்தை நல்ல குழந்தை மண்ணில் பிறக்கையிலே அவர் நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை தந்தை வளர்ப்பிலேன்னு சொன்னான். அதனால அப்படிப்பட்ட இடத்துல தாய் தந்தையருக்கு ஒரு பெருமை சேர்க்க வேண்டும் என்று பார்த்தோமானால்
எங்கள் பரந்தாமனை அழகை பாடுங்களே.
தென்கோடி தென்றல் தரும் ராகங்களே, எங்கள் ஸ்ரீகிருஷ்ணமூர்த்தி புகழ் பாடுங்களே, எங்கள் ஸ்ரீகிருஷ்ணமூர்த்தி.
விட்டாலும் உலகம் சமநிலை பெற வேண்டும் என்ற நோக்கத்தோடு பார்த்தோம்னால் ஒவ்வொரு நாட்டிலும் ஒரு வகையான பிரச்சனைங்க. ஆனால் நாட்டில் எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் தீர்த்துடலாம்.
எல்லாருக்கும்
ஒவ்வொரு வீட்லையும் தீர்க்க முடியாத பிரச்சனைன்னு ஒன்று இருக்கு. அது என்ன பிரச்சனைன்னு யாருக்காவது தெரியுமா? என்ன கேட்கறத வாங்கி கொடுக்கணும். ஆமாம், நான் கூட தரேன், கொடுங்க. அதனால் அப்படிப்பட்ட இடத்துல ஆக எதற்காக சொன்னேன்னா பாருங்க, ஒவ்வொரு நாட்டில் ஒரு வகையான பிரச்சனை. நாட்டில் பிரச்சனை இருந்தால் தீர்த்துடலாம். ஆனால் ஒவ்வொரு வீட்லையும் தீர்க்க முடியாத பிரச்சனைனா அதான் பாருங்க, மாமியார் மருமக பிரச்சனை.
சொல்லுங்க சாமி.
காரணம் பாருங்களே, என்னை போன்ற ஒரு இளைஞன் காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டானா.
ஓஹோ.
கல்யாணம் பண்ண இந்த வீட்டுக்கு வந்த மருமகாரி சொன்னானா, அத்தை நீங்கள் தனி கொடுத்தனம்லாம் போகாதீங்க, எங்கள் கூட இருங்க, உங்களுக்கு 3 நேரம் சோறு 2 நேரம் காப்பி தண்ணி நான் போட்டு தரேன்னாடா. ஒரு 6 மாதம் கழிச்சு இந்த 3 நேரம் சோறு ஒரு நேரம் சோறாக மாறிச்சு, 2 நேரம் காப்பி ஒரு நேரம் காப்பியாக மாறிச்சு. கடைசியில் சோறு முள்ள காப்பி முள்ள வீட்டுக்கு வெளியே திண்ணையில் தள்ளிட்டா. திண்ணையில் படுத்த படுக்கையாக கிடந்து இந்த கிழவியும் செத்து போயிட்டா. செத்த கிழவியை தூக்கிட்டான். ஆனால் கிழவி படுத்து கிடந்தா பார்த்தீங்களா, அந்த இடத்துல ஒரு பாயும் தலகாணி மட்டும் கிடந்துச்சா. இதை போய் இந்த பேரம்புல போய் என்ன பண்ணா மடிச்சு சுருட்டி எடுத்துக்கிட்டானா. அப்போ தான் இந்த மருமகாரி போய் மயனை சத்தம் போட்டாலாம், கிழவியே செத்து போயிட்டாடா, ஏன்டா இந்த பாயும் தலகாணி எடுக்கிறேன்டாலாம். அப்போ தான் மயங்காரன் சொன்னானா, நாளைக்கு உனக்கும் தேவைப்படும்மா, நீ இங்கே தானேம்மா வரப்போறேன்டாலாம். அப்போ தான் உணர்ந்தாலாம், ஆஹா மாமியாவுக்கு சோறு விடாமல் கொண்டு விட்டேன்ன்றது. நன்றி நன்றி நன்றி, கைதட்டின அன்பு உள்ளத்துக்கு நன்றி. ஆக அப்படிப்பட்ட இடத்துல பார்த்துட்டாலும் ஆக அதனால தான் நண்பர் ஒருத்தர் கேட்டார், கட்டணம் பொண்டாட்டிக்கும் பெத்த தாய்க்கும் என்ன வித்தியாசம்னு கேட்டார். அப்போ தான் நான் சொன்னேன், அண்ணே தீபாவளி வந்தால் 2 பேர்த்துக்குள்ள வித்தியாசத்தை தெரிஞ்சுக்கலாம்.
அது எப்படி?
வேற ஒன்றும் இல்லைண்ணே, ஒரு 5000 ரூபாய்க்கு பட்டுச்சேலை எடுத்து கொடுத்த முடியுங்களே கட்டணம் பொண்டாட்டிக்கு, அப்போ கூட அதுலேயே அவன் நொட்ட சொல்லுவாள். அடுத்த வீட்டுக்காரி 7000 ரூபாய்க்கு கட்டிட்டா எனக்கு வெறும் 5000த்துக்கு தான் ஆண்டுவான்.
எப்படி?
அதே பெத்த தாய்க்கு ஒரு 500 ரூபாய்க்கு எடுத்து கொடுத்தோம்னா அந்த தாய் சொல்லுவா, எனக்கு எதுக்குப்பா 500 ரூபாய்க்கு ஒரு 200 ரூபாய்க்கு எடுத்து கொடுத்தா போதாதான்னு சொல்லுவா. அப்படிப்பட்டதுங்க உலகத்தில் தாய்ப்பாசம் என்பதை சொல்லிக்கொண்டு.